நாடாளுமன்றத்தில் வரும் என்று சொன்னார். இந்து மகா சமுத்திரமே இங்கே நுழைந்தது போல் கம்ப பாரதியார் கவியரங்கம் வந்துள்ளார். அரசியலை எப்படி நீ அஞ்சாமல் பாடினாய்? ஒரு புலனாய்வு அதிகாரி பார்த்து கொண்டிருக்கிறார். நேர்த்தியாய் எதையும் நிகழ்த்துகிற செயல் வீரர் எங்கள் கார்த்திகேயன் வரவால் கவியரங்கம் மகிழ்கிறது. இங்கே இனியனை பற்றி அறிந்தவர் அறிவார்கள். தமிழ்நாட்டில் மாநில அரசின் மேடையிலெல்லாம் ஞானத் தமிழை நல்கி வருபவர். தேச தலைநகர் தில்லியில் உங்கள் பாச மனங்களையும் வென்றிருக்கின்றார். 4 கவிஞர்கள் கேட்ட கேள்விகள் கம்பனை நோக்கி சென்று வந்தன. இவர்களுக்கே பதில் தெரியும் என்பதால் அது எரிந்த பந்து போல் திரும்ப வந்தன. எனவே நான் நிறைவாக இந்த அரங்கில் ராமனிடம் சில கேள்விகளை கேட்க விரும்புகிறேன். அது கம்ப பாரதியார் இருக்கும் தைரியத்தால். பூமி தாயின் புதல்வி என பிறந்தவள்தான் சீதை என நமக்கு சொல்லி வைத்திருக்கின்றார்கள். கன்னி மாடத்தில் மேலிருந்து கண்டு கொண்டிருக்கிறாள் சீதை. சித்திர மாடத்தின் மேலிருந்து அந்த சீதை தன் தாய்மடி பார்த்திருந்தாள். சித்திர மாடத்தின் மேலிருந்து அந்த சீதை தன் தாய்மடி பார்த்திருந்தாள். எத்தனை நெஞ்சுரம் காகுத்தனே உன் அத்தையின் மடிமேல் நடந்து வந்தாய். கல்லாய் கிடந்த அகலிகையும் உன் கால் துகள் பட்டு பெண்ணானாள். கல்லாய் கிடந்த அகலிகையும் உன் கால் துகள் பட்டு பெண்ணானாள். முள்ளாய் முளைத்த தாடகையோ உன் மோதுகனை பட்டே மண்ணானாள். அங்கு முள்ளாய் முளைத்த தாடகையோ உன் மோதுகனை பட்டு மண்ணானாள். நாத மொழி கேட்ட சபரியுமே உன்னை நேர்கொண்டு பார்த்ததில் வீடு பெற்றாள். நாத மொழி கொண்ட சபரியுமே உன்னை நேர்பட பார்த்ததில் வீடு பெற்றாள். காதல் மொழி சொன்ன சூர்பனகை உன் கண்களில் பட்டென்ன பாடுபட்டாள். காதல் நெருப்பில் சில காலம், கொடுங்காட்டு நெருப்பினில் சில காலம், ஆதரவில்லாமல் இலங்கையிலே மண்ணில் அச்ச நெருப்பினில் சில காலம், கற்பின் பெருங்கனல் ஜானகியும் கண்ட துயரங்கள் பார்த்து விட்டாய். அற்புத பெண்ணவள் வாடும்படி நீ அக்கினியில் இட்டு வாட்டி விட்டாய். இதுதான் இவருடைய கேள்வியும் கூட. வாலியை மட்டுமா, வாலியை மட்டுமா, யாரையும் நீ வாழ்வில் நேர்பட கொள்வதில்லை.
காலன் எனும் அம்பை ஏவுகிறாய், எவர் கண்களின் முன்பும் நீ செல்வதில்லை. எல்லாம் மறைபொருள் உன்னிடத்தில், எல்லாம் மறைபொருள் உன்னிடத்தில், உன்னை எல்லா மறைகளும் தேடி வரும். எல்லாம் மறைபொருள் உன்னிடத்தில், உன்னை எல்லா மறைகளும் தேடி வரும். சொல்லால் அளக்கிற கம்பன் தமிழ் உன்னை சிக்கன பிடித்து காட்டிவிடும். காலக்கணக்குகள் நீத்தவன் நீ என்று காரியம் யாவிலும் காட்டிக்கொண்டாய். காலக்கணக்குகள் நீத்தவன் நீ என்று காரியம் யாவிலும் காட்டிக்கொண்டாய். எங்கள் சீல கவி மன்னன் கம்பன் வைத்த ஒரு செந்தமிழ் கண்ணியில் மாட்டிக்கொண்டாய். அவன் செந்தமிழ் கண்ணியில் மாட்டிக்கொண்டாய். கம்பன் அவன் வரிகளெல்லாம் காகுத்தன் வாழுமிடம், கம்பன் பேர் சொல்லுமிடம், காகுத்தன் அருளுமிடம் என்பதனால் இந்த சபை திருவரங்கமானது. அரங்கத்தின் நிறைவில் இது அயோத்தியாய் போனது. எனவே வெள்ளை கனவுகளே வண்ணம் கொள்ளுங்கள், வெளிச்சம் வருகிறது, வெற்றிகள் அள்ளுங்கள். துள்ளும் இதயங்களே துணிவில் மலருங்கள், துயரம் முடிகிறது, தொடர்ந்து செல்லுங்கள். நான் கவியரங்கை சொல்லவில்லை. துயரம் முடிகிறது, தொடர்ந்து செல்லுங்கள். மறந்த லட்சியங்கள் மறுபடி தோன்றட்டும், மண்ணின் விதையெல்லாம் முளைத்து நிமிர்ந்திடட்டும், பறவைகள் வானத்தில் பைரவி பாடட்டும்.